நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கடும் கோபத்தில் பரணி, சண்முகத்தின் பிடிவாதம், வீடு தேடி வந்த ஹேப்பி நியூஸ் அண்ணா சீரியலில் இன்று. தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30 மணிக்கு பிரபலமான சீரியலாக ஒளிபரப்பாகி வருகிறது அண்ணா. இந்த சீரியலில் சண்டே ஸ்பெஷல் எபிசோடில் சண்முகம் ரத்னா வாழ்க்கை குறித்து பேசிய சவுந்தரபாண்டியை அடித்து வெளுக்கிறான். அப்போது பரணி அதை பார்த்து கோபமான நிலையில் இன்றைய எபிசோடில் நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது கோபத்தில் இருக்கும் பரணியிடம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். ஆனால் தனது முடிவில் அவள் உறுதியாக இருக்கிறாள். அடுத்து இசக்கி கர்ப்பமாக இருக்கும் தெரிய வருகிறது. ஆனால் முதலில் பரணிதான் கர்ப்பமாக இருக்க வேண்டும் என வருத்தப்படுகிறாள். முத்துப்பாண்டி ஆறுதல் சொல்கிறாள். இதனையடுத்து சண்முகம் டீ கடையில் இருக்கும்போது சவுந்தரபாண்டி சனியனை வைத்துக்கொண்டு இனிமே ரத்னாவை யார் கல்யாணம் பண்ண அவ வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நக்கலாக பேசுகிறான். இதனால் சண்முகம் கோபப்பட்டு சவுந்தரபாண்டியை அடி வெளுக்கிறான். அப்போது அந்த வழியாக வந்த பரணி இதை கவனிக்கிறாள். சவுந்தரபாண்டி உனக்காக பேசப்போய் அடிப்பதாக மாற்றிச் சொல்கிறான். இதனால் பரணி சண்முகத்தை தவறாக புரிந்து கொள்கிறாள். நீ என் அப்பாவையே அடிப்பியா, இனிமே நான் என்ன நடந்தாலும் உன் வீட்டுக்கு வரமாட்டேன் என்று கோபப்பட்டு விட்டு கிளம்பிச் செல்கிறாள். இதனை பார்த்து சவுந்தரபாண்டி சந்தோஷப்படுகிறான். ஏன் இப்படி நடக்குது என விரக்தி அடையும் சண்முகம் நேராக கோவிலுக்கு வருகிறான். முருகனிடம் பரணி வீட்டுக்கு வரும் வரைக்கும் நான் இங்கே இருந்து போக மாட்டேன் என வேண்டுகிறான். குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து முருகனுக்கு நீர் அபிஷேகம் செய்தபடி இருக்கிறான். மறுபக்கம் கிளினிக்கில் சிவபாலனிடம் என்ன நடந்தாலும் அது எப்படி அப்பாவை கை நீட்டி அடிக்கலாம் என ஆவேசப்படுகிறாள் பரணி. இதில் ஏதோ சந்தேகம் இருக்கி என்று சிவபாலன் சொல்லியும் பரணி அதை ஏற்க மறுக்கிறாள். சண்முகம் முருகனுக்கு தண்ணீர் எடுத்து ஊற்றி ஊற்றி டயர்டாகிறான். அப்போது உடன்குடி உள்ளிட்டோர் போதும் என தடுத்து நிறுத்த முயற்சி செய்கின்றனர். ஆனால் சண்முகம் கேட்க மறுக்கிறான். வீட்டில் இசக்கி காலண்டர் ஆடுகிறது. ஒரு பக்கம் பரணியின் கோபம், மற்றொரு பக்கம் சண்முகத்தின் பிடிவாதம் என இருக்க இசக்கி வாந்தி எடுத்து மயங்கி விழுகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அண்ணா சீரியலில் பிப்ரவரி 22 எபிசோட் தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் பரணி மற்றும் குல்பி சாப்பிட சென்ற நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சண்முகம் மற்றும் பரணி என இருவரும் குல்பி சாப்பிட்டு கொண்டிருக்கும் முத்துப்பாண்டி மற்றும் இசக்கி என இருவரும் மறந்து மறந்து வருவதை பார்த்து இவர்கள் ஓடி மறைந்து மறைந்து வருவதை பார்த்து இவர்கள் ஓடி ஒளிந்து மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொள்கின்றனர். இதையடுத்து இருவரும் குல்பி வாங்கி சாப்பிடுகின்றனர். உன் கூட இப்படியாக தனியாக வெளியே வரணும் என்பதற்காகத்தான் குல்பி சாப்பிடக்கூட கூட்டிட்டு வந்ததாக முத்துப்பாண்டி சொல்கிறான். ஒரு சிறிய மரத்துக்கு பின்னால் பரணி மற்றும் சண்முகம் என இருவரும் முழுமையாக ஒளிய முடியாமல் ஒளிந்திருக்க, இதை பார்த்த முத்துப்பாண்டி கள்ளக்காதல் ஜோடி என பேச, பரணி யாருடா கள்ளக்காதல், இது நல்ல காதல் என சண்முகத்திடம் வெளியே வர இருவரும் ஷாக் ஆகின்றனர். அதன் பிறகு சண்முகம் குல்பி வண்டியை வீட்டுக்கு அழைத்துச் சென்று எல்லோருக்கும் குல்பி வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்கிறான். குல்பிக்காரன் தினமும் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன், இங்கே தான் நல்லா சேல் ஆகுது என்று சொல்ல, சண்முகம் என் சொத்தை அழிக்க பார்க்கிறியா, ஓடுடா என விரட்டி விடுகிறான். பிறகு வெங்கடேஷ் உடம்பு முடியலை என்று சொல்லி ஸ்கூலுக்கு லீவு போட்டுவிட்டு சவுந்தரபாண்டியை சென்று சந்திக்க, அவர் ஒரு சொட்டு மருந்தை கொடுத்து அதை ரத்னா மற்றும் அறிவழகனை குடிக்க வைக்க சொல்கிறான். வீட்டில் வெங்கடேஷ் இல்லாததால் இசக்கி அவனுக்கு போன் செய்ய போன் not reachable என வருகிறது. இதனால் அவளுக்கு சந்தேகம் எழ மறுபக்கம் வெங்கடேஷ் பியூனை சந்தித்து டீயில் சொட்டு மருந்து கலந்து ரத்னா மற்றும் அறிவழகனுக்கு கொடுக்கச் சொல்கிறான். இப்படியான முறையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறியலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.